வணக்கம், தினம் ஒரு சட்டம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC 78. IPC 78ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு உத்தரவு அல்லது தீர்ப்பு நீதிமன்றத்தால் வெளியிடப்பட்டு உள்ளது. அதாவது உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, கோவிட்-19 பரவிட்டு இருக்கும்போது ஊரடங்கு உத்தரவு போட்டிருந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா புதிய சட்டங்கள் எல்லாமே கொடுத்தாங்க. அதாவது இரவு நேரத்துல வெளியே வரக்கூடாது, இல்ல பகல் நேரத்துல இதுல இந்த நேரத்துல இருந்து தான் இந்த நேரம் வரைக்கும் வெளியே வரணும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ இது புதுசா வந்து ஒரு ஊரடங்கு உத்தரவு வரும்போது அதை ஒட்டிய காரியங்கள் பண்ணும்போது அதை எப்படி சொல்லலாம்னா, ஊரடங்கு உத்தரவு போட்டாச்சு, மக்கள் யாரையும் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையும் மீறி மக்கள் வெளியே வந்தால் போலீஸ் அவங்க மேல வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்க, ஃபைன் போடுறாங்க, இல்ல வாகனங்களை வந்து பறிமுதல் பண்றாங்க. இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் வந்து காவல்துறை பண்ணலாம். இதற்கு வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. அதாவது என்னுடைய வாகனத்தை நீங்க எப்படி பறிமுதல் பண்ணலாம் அப்படின்னு யாரும் கேட்கக்கூடாது. இதுதான் IPC 78 சொல்லுது. இந்த மாதிரி IPC சட்டங்களை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா பேஜை மறக்காம ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.